வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். திருமுல்லை ஊர். அந்த ஊருடைய பேரு திருமுல்லை. ஏன் அப்படின்னா அந்த ஊர்ல ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு தெருவுலையுமே வந்து முல்லை கொடிகள் எங்க பார்த்தாலும் படர்ந்து இருக்கிற ஒரு அழகான ஒரு கிராமம் அது. அந்த கிராமத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, திருஞான சம்பந்தர் கலைக்கூடம், கல்விக்கூடம் அப்படின்னு ஒரு கல்விக்கூடம் இருக்கு. அதை நடத்துறது வாஞ்சிநாதன் அப்படின்னு ஒரு இளைஞன். அவரு ஒரு ஆசிரியன். அதுவும் போக தன்னோட மாலை நேரத்துல அந்த அந்த திருஞான சம்பந்தர் அந்த கல்விக்கூடத்தை மிக சிறப்பா நடத்திட்டு வர்றாரு. அந்த கல்விக்கூடத்துல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, அங்க நம்மளுடைய அற இலக்கியங்கள் மாணவர்களுக்கு போதிக்கப்படும், குறிப்பா திருக்குறள். அது மாதிரி அந்த மாலை நேர வகுப்புல வந்து மாணவர்கள் ரொம்ப ஆர்வத்தோட கத்துட்டு போவாங்க. அது மாதிரி ஒரு நாள் ஒரு மாலை பொழுது அந்த நேரத்துல வந்து கல்வி அதிகாரத்துல ரொம்ப எழுச்சியோட வாஞ்சிநாதன் வந்து மாணவர்களுக்கு கத்து கொடுக்குறாரு. இதை கேட்டுட்டு வழக்கத்துக்கு மாறா மாணவர்கள் வந்து ரொம்ப உற்சாகம் அடைகிறாங்க. அப்படி அவர் என்னதான் பேசினாருன்னு சொல்லி பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கல்வி அதிகாரம். திருவள்ளுவர் வந்து கல்வி குறித்து புகழப்படாத இடங்களே கிடையாது. ஆனாலும் அதுக்குன்னு ஒரு அதிகாரமே வகுத்திருக்காரு. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னோட முதல் குறள்லயே அதாவது அறிவான நூல்களை நம்ம தேடி தேடி கற்கணும். கற்றதோட மட்டும் இல்லாம அந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்க நல்ல இயல்புகளின்படி நம்ம வாழணும். இதுதான் வந்து அவர் வந்து கல்வி அப்படிங்கிற அந்த செல்வத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவம். அது மட்டும் இல்ல, அந்த எழுத்துக்கள், எண்கள், கணக்கு, அறிவியல் போன்ற நூல்களையும் நம்ம தேடி கத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி இவர் அந்த கல்வியினுடைய சிறப்பை பத்தி சொல்லிட்டே வர்றாரு. அந்த கற்றுக்கிட்டவங்களுக்கு, அதாவது படித்தவர்களுக்கு தன்னோட நாட்டில் மட்டும் இல்ல, அவங்க எந்த நாட்டுக்கு போனாலும் அங்க சிறப்பு, அங்க அவங்க மதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு வீட்டுல எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் மூத்தவன் இவன் இளையவன் அப்படின்னு நினைச்சு யாரும் மதிக்காம அந்த குடும்பத்துல யாரு நல்லா படிச்சிருக்கானோ, ரொம்ப தெளிவா கற்றிருக்கானோ அவனைத்தான் வந்து இந்த உலகம் மதிக்கும். அதனால எந்த வகையில பார்த்தாலும் படித்தவர்களுக்கு தான் சிறப்பு அப்படின்னு சொல்லி இவர் சொல்லி கொடுக்குறாரு வாஞ்சிநாதன். அதை கேட்டுட்டு ஒரு மாணவன் சொல்றான், ஐயா இது இந்த கல்வி வந்து ஆபத்து காலத்துல நம்மளுக்கு உதவுமா அப்படின்னு. நிச்சயமா உதவும். அதாவது நக்கீரர் வந்து ஒரு சமயம் ஒரு பூதத்தினுடைய கையில மாட்டிக்கிட்டாரு. எப்படின்னா, அந்த பூதம் வந்து ஒரு நியதி வச்சிருந்துச்சு. சிவபெருமானை நோக்கி யாரு வந்து ப்ரேயர் பண்ணும் போதும் அவரை கும்பிடும் போதும் யாரு பக்தி சிரத்தை இல்லாம இருக்காங்களோ அவங்கள வந்து நான் தூக்கிட்டு போய் சாப்பிட்டுருவேன் அப்படின்னு. அது மாதிரி வந்து ஒரு 999 பேரை வந்து புடிச்சு வச்சிருந்துச்சு. கடைசியில ஆயிரமாவது ஆளா நக்கீரரை புடிச்சிருச்சு. அதுக்கு அது என்ன காரணம் சொல்லுச்சுன்னா, இவர் வந்து வேண்டும் போது சிவபெருமானை வேண்டும் போது கொஞ்சம் பக்தி இல்லாம இருந்துட்டாரு. ஏன்னா இவர் வந்து ஒரு காட்சி இவர் கண்ணுக்கு தெரியும். ஒரு குளத்துல ஒரு இலை, தாமரை இலை பாதி மீனாவும் பாதி பறவை மாதிரி இவருக்கு அது ஒரு காட்சி பிழையா தெரியும். இவர் அதை கூர்ந்து பார்க்கும்போது பூதம் இதை பார்த்துட்டு இவரை தூக்கிட்டு வந்துருச்சு. தூக்கிட்டு வந்து சாப்பிடுறதுக்கான நேரம். அப்ப இவர் வந்து பெரிய கல்விமான் இல்லையா, அதனால வந்து இவரு உடனே முருகனை நினைச்சு பாடுறாரு. அப்படி அந்த சூழ்நிலையில பாடப்பட்டதான் திருமுருகாற்றுப்படை. இதை கேட்டுட்டு முருகனே வந்து பூதத்தை கொன்னுட்டு நக்கீரர் மற்றும் அந்த 999 பேரையும் காப்பாத்தினதா வந்து நம்மளுடைய இந்த இலக்கிய வரலாறு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு வாஞ்சிநாதன் வந்து சொல்றாரு. கல்வி அப்படியும் நம்மளை காப்பாத்தக்கூடியது, அதனால இதை வந்து நம்ம தேடி தேடி கற்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காரு. சொல்லிட்டே இருக்கும்போது அந்த அந்த நேரத்துக்கான நேரம் முடிஞ்சிருது. அப்ப சரி, நீங்க எல்லாம் இனிமே போயிட்டு வாங்க, நாளைக்கு இன்னொரு அதிகாரம். அன்றைய நாள் நிறைவடைந்த உடனே மாணவர்கள் எல்லாம் வாஞ்சிநாதன் அனுப்பி விட்டுறாரு. நாளைக்கு வாங்க, நாளைக்கு இன்னொரு அதிகாரத்தை பத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் அவரை தேடி அவரோட நண்பர் வர்றாரு. வாஞ்சி, நான் வந்து இன்னைக்கு உனக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன்ப்பா, வா நம்ம போய் பார்க்கலாம். அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க, நான் வந்து உன்னைய பத்தி எல்லாம் அவங்கள்ட்ட பேசி முடிச்சுட்டேன், வாப்பா போய் பார்க்கலாம்னு சொன்ன உடனே உடனே வாஞ்சிநாதன் சொல்றாரு, சரி இன்னைக்கு விடுப்பா, நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு நண்பரா அனுப்பி வச்சுறாரு, நாளைக்கு போவோம்ப்பான்னு. அந்த இரவு வாஞ்சிநாதன் வந்து சரி, இவர் வந்து ஏற்கனவே நல்ல பெரிய கவிஞர், அதனால தமிழ்ல பெரிய புலமை பெற்றவர், அதனால வந்து சரி நம்மளுக்கு வர்ற பொண்ணு எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி இவர் சிந்திச்சு பாக்குறாரு. சிந்திச்சு பார்த்து எப்படி மான் மாதிரி இருப்பாளா, மயில் மாதிரி இருப்பாளா, அவளோட கண்ணு எப்படி இருக்கும், பேசுனா அப்படி முத்து போல அவ சிரிச்சா அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கற்பனை சிறக பிரிச்சு பறக்குறாரு.
இப்படியே அவர் எண்ணி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த அந்த பெண்களை குறித்து பல கவிதையெல்லாம் எழுதி வச்சிருக்காரு. எழுதிட்டு அந்த நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும், அவர் தமிழ் அறிஞர்னால அந்த அறத்தோட சார்ந்த வாழ்க்கையா இருக்கணும் அப்படின்னு அந்த திருமண வாழ்க்கையெல்லாம் குறிச்சு ஒரு ஒரு மடல் மாதிரி எழுதி வச்சிருக்காரு. மறுநாள் பொழுது புலர்ந்தது. புலர்ந்த உடனே இவர் தன்னோட நண்பரை கூட்டிக்கிட்டு அந்த பெண்ணை பார்க்க இவர் போறாரு. அங்க போனா இவங்க வழக்கமா எப்படி பொண்ணு பாக்குற நிகழ்ச்சி நடக்குது. இவரும் வாஞ்சிநாதனும் அவங்க நண்பரும் இருக்காங்க. அந்த நேரம் அந்த பெண்ணோட அம்மா வந்து பெண்ணை கூப்பிடுறா. வாமா, அந்த பொண்ணு பேரு கயல்விழி, கயல்விழி வாமா, கயல்விழி வாமான்னு. மூணாவது தடவை கூப்பிடும்போது இந்த வர்றேம்மான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வெளியே வாரா. வெளியே வந்தோடனே இவர் பாக்குறாரு. பார்த்தா இவர் கற்பனை பண்ணதை விட ரொம்ப அழகா இருக்கா. பார்த்தா எஸ், குறிப்பா கண்ணு ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு பாக்குறாரு. இதை கண்ணுன்னு சொல்றதா இல்ல பொண்ணுன்னு சொல்றதா, இவ்வளவுதான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஒரு கணத்துல அவருக்கு அப்படியே இது பண்ணுது. இந்த இவளோட கண்ணுக்கு இந்த மண்ணுலகம் மட்டும் இல்ல விண்ணுலகமே ஈடாகாது. இத சேல்விழிங்கிறதா மான்விழிங்கிறதா கயல் விழிங்கிறதா, கட்டற்ற கண்ணழகியா இருக்காளே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள பூரிக்கிறாரு. நம்ம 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 படிச்சதுக்கு நம்மளுக்கு நல்ல மனைவி வாச்சிட்டாப்பா அப்படின்னு உள்ள அந்த அவரோட கற்பனையில இவர் முகம் அப்படியே மலர்ந்து இருக்கு. உடனே சொல்றாரு, சரின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிடலாம், எங்களுக்கு வந்து எந்த வரதட்சணையும் வேண்டாம், இந்த பொண்ணு எனக்கு சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, அவளும் சொல்றாரு இவ மனைவியா வரப்போறான்னு. கயல்விழி இந்தாம்மா, நான் வந்து நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும், இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு ஒரு மடல் எழுதிட்டு வந்திருக்கேன், இத உன் வாயால படிமா, நான் மனசார கேக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. இவ வந்து ஊஹும் ஊஹும் அப்படின்னு சொல்றா. ஏம்மா வெக்கப்படுற, படிமா, நான் தான் உன்னைய திருமணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேம்மான்னு. உடனே அவ அம்மா சொல்றா, ஐயா என் பொண்ணுக்கு எல்லாமே இருந்து ஒரே ஒரு குறையா, அது என்னன்னா என் பொண்ணு வந்து நான் படிக்க வைக்கலையா அப்படின்னு. அப்படியே இவருக்கு வாஞ்சிநாதனுக்கு அப்படியே அந்த சினிமாவுல காட்டுற மாதிரி தலை அப்படியே ரெண்டா பொளக்குற மாதிரி இருக்கு. நம்ம எவ்வளவு கற்பனை பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்ல, நம்முடைய என்னோட வாழ்க்கையே இந்த கல்விதான், இந்த படிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து தானே கல்வியை பத்தி மாணவர்களுக்கு நான் அவ்வளவு சிறப்பா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுல வந்து ஒரே ஒரு குறள் மட்டும் நான் சொல்லாம விட்டுட்டேன், அது என் வாழ்க்கையிலேயே பழிக்கும் நான் நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னன்னா இவரே தைரியமா எதிர்த்து சொல்றாரு, ஏமா நான் வந்து உன் பொண்ணோட முகத்துல இருக்கிறது வந்து கண்ணு இல்ல புண்ணு, அது வந்து படிச்சவங்களுக்கு இருக்கிறதா அது கண்ணுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த படிக்காம இருக்கிற கண்ணு வந்து கண்ணு இல்ல புண்ணுமா, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கிறங்க, நான் இந்த பொண்ணை முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே அந்த வீட்டை விட்டுட்டு போறாரு.
கண்ணுடையோர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர். நன்றி, வணக்கம்.